Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற அப்பம்பட்டு ஸ்பெஷல் முட்டை மிட்டாய் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லா கெட்டியான பாலை ஒரு லிட்டர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் ஃபுல் ஃபேட் மில்க் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா கோவா மாதிரி நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும். இதுக்கு பதில் உங்ககிட்ட இதுக்கு பதில் உங்ககிட்ட ஸ்வீட்லெஸ் கோவா இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். நடுவில் இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா பால் அடி பிடிச்சிடும். சைடில் வர ஆடையெல்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிட்டே இருங்க. பால் ஓரளவுக்கு பாதியாக குறைஞ்சிடுச்சு பாருங்கள். ஓரளவுக்கு பால் நல்லாவே சுண்டி வந்துடுச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ பால் நல்லாவே ஓரளவுக்கு சுண்டி வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆறுச்சுன்னா இது நல்லா கெட்டியாயிடும். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் கெட்டியாக இருக்குது பாருங்கள். நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ இதை விஸ்கு வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மிக்சி ஜாரில் வேணும்னாலும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அப்படியே தான் சேர்த்துருக்கேன். ஐம்பது கிராம் பாதாமை ஊற வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக பால் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்ச பாதாமை இந்த மாதிரி கோவாவில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாதாம் சேர்க்கறதுனால நமக்கு நல்லா ரிச் டேஸ்ட் கிடைக்கும். அதனால தான் பாதாம் சேர்க்குறோம். இப்போ இதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு கால் கப் அளவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி ஒரு ஆறு முட்டை சேர்த்துருக்கேன். ஒவ்வொரு முட்டையாக சேர்த்து கலந்துக்கோங்க. அப்போ தான் மிக்ஸ் பண்ணதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு தடவை இந்த முட்டை மிட்டாயை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆறு முட்டையுமே நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் அரைக்கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ரோஸ் எசன்ஸ் வேணான்னா நீங்கள் ஏலக்காய் பவுடர் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா கெட்டியாகி வரும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பேக்கிங் ட்ரேயில் கொஞ்சமாக நெய் தடவி வச்சுருக்கேன். அதே சூட்டோடையே இந்த மாதிரி எடுத்து ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும், அப்போ தான் நல்லா ஜூஸியாக நல்லாயிருக்கும். இப்போ இது மேலே கொஞ்சமாக பாதாமை துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி மினிட்ஸ் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபார்ட்டி மினிட்ஸ்லேருந்தே செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மேலே நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் இதை வெளியில் எடுத்துடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்வீட் கொஞ்சம் கூட எக் ஸ்மெல்லே இருக்காது. நீங்களும் இந்த முட்டை மிட்டாய் ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு சைஸ் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் கட் பண்ணுறதுக்கே. அவ்வளோதான், டேஸ்டியான ட்ரெண்டிங்கான முட்டை மிட்டாய் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் VG'S KITCHEN-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.